ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான மட்டன் தண்ணி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மட்டன் தண்ணி குழம்பு வந்து நம்ம இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். இது நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தான் இன்றைக்கி பண்ணுறேன். நம்ம இப்போ அரை கிலோ மட்டனை எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இது கூட கொத்தமல்லி, புதினா தழையெல்லாம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி நிறையா போட்டுக்கோங்க, புதினாலாம் ஆப்ஷனல் தான், போடணுன்னு அவசியம் கிடையாது. போட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 5-6 விசில் வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த மட்டன் வந்து நல்லா வெந்து வரும். அதுக்குள்ளே நம்ம வந்து விசில் வந்துருச்சு. நம்ம அதுக்குள்ளே தேவையானதை ரெடி பண்ணலாம். இப்போ வந்து ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடு ஏறினதும் பட்டை, கிராம்பு இது மாதிரி எல்லா ஸ்பைசஸும் ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். நம்ம கறி குழம்புனாவே இந்த மசாலா தான். இது இல்லைனாவே அந்த குழம்பு வந்து டேஸ்ட் வாசம் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. அடுத்து வந்துட்டு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து அதுவும் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு கறி குழம்புனா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் இருக்கும். அதுவும் இல்லாமல் மெடிஷ்னல் வேல்யூ கூட இருக்குது. இப்போ சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது கறி வேக வைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மட்டும் போட்டுக்கலாம். நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். கிண்டிக்கிட்டே இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறம், இல்லைன்னா அது வந்து அடி பிடிச்சிக்கும். கொஞ்சம் கிண்டி நல்லா வெந்ததும் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளியை வெட்டி வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஏன்னா இப்போ இருக்கிற தக்காளிலாம் வந்து சாஃப்டாகவே இருக்க மாட்டேங்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் வெந்தாலும் அந்த தோல் பிரிஞ்சே வராது, அப்படியே தான் முழுசாக கிடக்குது. அந்தளவுக்கு தக்காளி வந்து ஹார்டாக இருக்குது. முதல்லலாம் தக்காளி, நாட்டு தக்காளி நல்லா போட்ட உடனே குழஞ்சி வெந்து வந்துடும். இப்போ அப்படி வர்றதில்ல. கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூனுங்கிறதால 4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்துட்டு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், அது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதை சேர்த்துக்கிட்டு நம்ம இந்த இதுலேயே அப்படியே தண்ணி ஊற்றாம வதக்கிக்கணும். இப்படி வதக்கிறது மூலமாக அதே சமயத்தில் கரிஞ்சிடாமையும் பார்த்துக்கணும். இப்படி வதக்கிறது மூலமாக நம்ம குழம்பு சீக்கிரமாக வச்சிடலாம். அப்படியே போட்டோம்னா இந்த வாசம் போகிறதுக்கு டைம் எடுக்கும், குழம்பு வைக்க லேட்டாகும். இப்படி போட்டு வதக்கிக்கிட்டோம்னா அந்த வாசம் அந்த சீக்கிரமாக போயிடும், சீக்கிரமாக குழம்பு வந்து வச்சிடலாம். அடுத்து வந்து மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்து அதையும் நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா பெரட்டிக்கலாம். இப்போது இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக விடணும்.
நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த தண்ணி குழம்புக்கு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறதில்ல. நம்ம மட்டனை வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி குக்கரில் நிறையா தண்ணி இருக்கும், அந்த தண்ணியவே ஊற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம கறி நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. 5-6 விசில் வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கறி வந்திருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த டைஜஸ்டிவ் இஷ்யூவும் வராமல் இருக்கும். அது மாதிரி பெரியவங்க எல்லாத்துக்கும் இது மாதிரி வேக வச்சு கொடுத்தோன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கிறது. இந்த தண்ணி குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ரைஸை விட இட்லி தோசைக்கு இந்த மாதிரி தண்ணி குழம்பு, அதுவும் மட்டனில் தண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப வாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ அதுக்குள்ளே நம்ம பெருஞ்சீரகத்தையும் பொட்டுக்கடலையும் அரைச்சி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொட்டுக்கடலை பெருஞ்சீரகத்தை இதில் போட்டுக்கலாம். பெருஞ்சீரகத்தை வறுத்து தான் அரைக்கணும், அப்போ தான் அது வாசம் நல்லாயிருக்கும். போட்டு இதை போட்ட உடனே இதுவும் வந்து போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரையும் நம்ம இருக்கட்டும். நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, சுற்றி நல்லா அப்படியே இருக்கும், நடுவில் மட்டும் கொதிக்கும். அப்படி இருந்தால் நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தழைலாம் போட்டு இறக்கிக்கலாம். இந்த மட்டன் குழம்புக்கும் இட்லி இல்லை தோசை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காம்பினேஷனை வந்து சொல்லவே முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டு. சாம்பார் சட்னியை விட இந்த மட்டன் குழம்புக்கும் இட்லிக்கும் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத நம்மளோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.